நான்காம் மைசூர் போருக்குப் பின்பு திப்புவின் குடும்பத்தினர் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டனர். ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தானின் சுமார் 3000 முன்னாள் ஊழியர்களும் படைவீரர்களும் வேலூர் சுற்றுப்பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு அவர்களின் மைசூர் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனால் அவர்கள் அனைவரும் அதிருப்தியடைந்து ஆங்கிலேயரை வெறுக்குவது இயல்பானதாக இருந்தது. வேலூர் கோட்டை பெரும்பாலும் இந்திய படையினரால் நிரம்பியிருந்தது. அதன் ஒரு பெரிய பகுதி 1800 ஆம் ஆண்டு நடந்த பலையக்காரர் கிளர்ச்சிக்குப் பிறகு திருநெல்வேலியில் புதிதாக சேர்க்கப்பட்டவர்கள். பல பலயங்களிலிருந்து பயிற்சி பெற்ற வீரர்கள் ஆங்கிலேயரின் படையில் சேர்க்கப்பட்டனர். இவ்வாறு வேலூர் கோட்டை தென் இந்தியாவின் கிளர்ச்சி வீரர்களின் கூடுக்களமாக மாறியது. 1803 ஆம் ஆண்டு வில்லியம் கேவண்டிஷ் பெண்டிங்க் மதராஸ் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். அவரது ஆட்சிக் காலத்தில் 1805 முதல் 1006 வரை சில இராணுவ விதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டு மதராஸ் தளபதி சர் ஜான் கிராடாக் அவர்களால் அமல்படுத்தப்பட்டன. ஆனால் அந்த விதிகள் தங்களை அவமதிப்பதற்காகவே வடிவமைக்கப்பட்டவை என சிப்பாய்கள் உணர்ந்தனர். கலகத்திற்கான காரணங்கள் கடுமையான ஒழுக்கம், புதிய ஆயுதங்கள், புதிய பயிற்சி முறைகள் மற்றும் புதிய உத்தியோக ஆடைகள். இவை அனைத்தும் சிப்பாய்களுக்கு புதிதாக இருந்தன. சிப்பாய்கள் தங்கள் தாடியை சீவவும் மீசையைச் சீராக வெட்டவும் உத்தரவிடப்பட்டனர். நெற்றியில் மதச் சின்னம் அணிவது மற்றும் காதணிகள் அணிவது ஆகியவை தடை செய்யப்பட்டது. ஆங்கிலேயர்கள் இந்திய சிப்பாய்களை தங்களை விட தாழ்ந்தவர்களாகக் கருதினர். இவற்றில் இன வெறி வெளிப்பட்டது. உடனடி காரணம் 1806 ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் இராணுவ தளபதி அக்னியூ ஒரு புதிய தலையணியை அறிமுகப்படுத்தினார். அது ஐரோப்பியர் அணியும் தொப்பியைப் போலவும் அதில் ஒரு சிலுவை அடையாளம் கொண்டதாகவும் இருந்தது. இது பொதுவாக அக்னியூவின் தலையணை என அழைக்கப்பட்டது. இந்த தலையணியை இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் இருவரும் எதிர்த்தனர். இதனால் அந்தச் சிப்பாய்கள் ஆங்கிலேயர்களால் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். கலகத்தின் நடைமுறை. இந்திய சிப்பாய்கள் ஆங்கில அதிகாரிகளை தாக்க ஒரு வாய்ப்புக்காக காத்திருந்தனர். திப்பு சுல்தானின் குடும்பமும் இதில் பங்கேற்றது. திப்புவின் முதன்மை மகனான பெத்தா ஹைதர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக கூட்டணி அமைக்க முயன்றார். ஜூலை 10ஆம் தேதி காலை நேரத்தில் முதல் மற்றும் 23ஆம் படைத்தளங்களின் இந்திய சிப்பாய்கள் கலகத்தை ஆரம்பித்தனர். கோட்டையை காவல் காத்த கர்னல் ஃபான்கோர்ட் கலகக்காரர்களின் முதல் பலியாகினார். கோட்டையின் வாசல்கள் மூடப்பட்டன. இந்நேரத்தில் கலகக்காரர்கள் பெத்தா ஹைதரை புதிய அரசனாக அறிவித்தனர். கோட்டையிலிருந்த ஆங்கிலக் கொடி இறக்கப்பட்டது. அதன் பதிலாக திப்பு சுல்தானின் புலிவரி கொண்ட கொடி வேலூர் கோட்டையில் ஏற்றப்பட்டது. கலகத்தின் அடக்குதல். கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ் ராணிப்பேட்டைக்கு சென்று கர்னல் கிளெஸ்பியிடம் தகவல் தெரிவித்தார்.
கர்னல் கிளெஸ்பி உடனே வேலூர் கோட்டைக்குச் சென்று கலகப்படையின் மீது தாக்குதல் நடத்தினார். அந்த கலகம் முற்றிலும் அடக்கப்பட்டு தோல்வியடைந்தது. வேலூரில் அமைதி மீண்டும் நிலைநிறுத்தப்பட்டது. மொத்தத்தில் இந்த கலகத்தில் 113 ஐரோப்பியரும் சுமார் 350 சிப்பாய்களும் உயிரிழந்தனர். குறுகிய காலத்திலேயே கலகம் அடக்கப்பட்டது. இது தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாக திகழ்கிறது. வேலூர் கலகத்தின் விளைவுகள். புதிய இராணுவ முறைகள் மற்றும் ஆடைச் சட்டங்கள் ரத்து செய்யப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திப்பு சுல்தானின் குடும்பம் கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டது. வில்லியம் கேவெண்டிஷ் பெண்டிங்க் தனது பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். கலகம் தோல்வியுற்ற காரணங்கள். சிப்பாய்களுக்கு வழிகாட்ட சரியான தலைமைத்துவம் இல்லாமல் இருந்தது. கலகம் முறையாக ஒழுங்குபடுத்தப்படவில்லை. ஆங்கிலேயர்களின் பிரித்து ஆட்சி செய் என்ற கொள்கை இந்தியர்களின் ஒற்றுமையை பிளந்தது. வி.டி. சாவர்கர் அவர்கள் 1806ஆம் ஆண்டு நடந்த வேலூர் கலகத்தை 1857 இந்திய விடுதலைப் போரின் முன்னோட்டம் எனக் குறிப்பிட்டுள்ளார்.